இப்போ சூரிய நாடி உங்களுக்கு இந்த சைடுல நீங்க காத்து வந்துகிட்டே இருக்குன்னு வைங்க, அந்த காத்தை கண்ட்ரோல் பண்ணி இந்த சைடு வர வைக்கணும்னா வலது காலில் இருக்கக்கூடிய அந்த கட்டை விரலை மடக்கி பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் வாசி மாறிடும். இறந்ததுக்கு அப்புறம் இது ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு கட்டிடுவாங்க. ஒன்னா வச்சு கட்டிட்டாங்கன்னா அவனுக்கு சந்திர நாடியும் ஓடலை, சூரிய நாடியும் ஓடலை, சுழுமுன நாடியும் ஓடலை அப்படின்னு அர்த்தம். அதனால அதை தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த கட்டை விரல் ரெண்டுத்தையும் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலை கட்டலை அப்படின்னா மற்ற சக்கரங்கள்லாம் கூட லேட்டாக தான் வேலை செய்யும். ஒன்று வேலை செய்யும், ஒன்று வேலை செய்யாது, ஒன்று வேலை செய்யும், ஒன்று வேலை செய்யாது. ஆனா அக்னேய சக்கரம் வேலை செய்யலைன்னா அவன் செத்துருவான். இல்ல முன்னாடி இறந்து போனவங்களாம் தெரிவாங்க. ஏன்னா வந்து குலதெய்வம் இல்லாம அந்த உடலுக்கு இறப்பு கிடையாது. நம்மளுடைய குடும்பத்துல இறந்து போன மூதாதையர்களை கண்டிப்பா கண்ணுல காட்டும், நம்ம பார்க்கலாம். அது பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இறந்துருவோம் அப்படின்றது நமக்கு நல்லபடியா தெரியும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வாசியோகி ஸ்ரீ எஸ் ஆனந்தராஜ் ஐயா தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்காங்க.
இப்போ ஒருவர் இறந்ததுக்கு அப்புறமா நிறைய சடங்குகள்லாம் பண்ணுவாங்க பொதுவா.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதை பத்தி கொஞ்சம் பேசலாம் டீட்டெயில்டா.
ஆ சொல்லுங்க.
இறந்ததுக்கு அப்புறமா காலை காலை வந்து கட்டிடுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த ப்ரொசீஜர் ஏன் பண்றாங்க?
ஏன் கட்டை விரலை கட்டுறாங்கன்னு வைங்க, காலுடைய கட்டை விரலை கட்டுவாங்க.
ம் ம்
ஏன் கட்டை விரலை கட்டுறாங்கன்னா, அந்த கட்டை விரல் வந்து நம்மளுடைய வலது காலுடைய கட்டை விரல் வந்து நம்மளுடைய வலது நாசின்னு சொல்லுவாங்க.
ம்
நாசி, இந்த நாசிக்காக அந்த கட்டை விரலை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வலது இப்ப சூரிய நாடி உங்களுக்கு இந்த சைடுல நீங்க காத்து வந்துகிட்டே இருக்குன்னு வைங்க, அந்த காத்தை கண்ட்ரோல் பண்ணி இந்த சைடு வர வைக்கணும்னா வலது காலில் இருக்கக்கூடிய அந்த கட்டை விரலை மடக்கி பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் வாசி மாறிடும்.
ம்
அந்த நாடிகளை வந்து கட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த நாடிகள் வந்து அவங்களுக்கு வந்து க நின்றுடுச்சு அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் ரெண்டு கட்டை விரலும் கட்டுறாங்க. ரெண்டு கட்டை விரலுமே, கால் கட்டை விரல் ரெண்டுமே ரெண்டு நாடி, ஒன்று சந்திர நாடி, ஒன்று சூரிய நாடி. வலது பக்கம் சூரிய நாடி, இடது பக்கம் சந்திர நாடி. அதனால அதை அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விரல் தான் அந்த கட்டை விரல். அந்த கட்டை விரலை மடக்கி பிடிச்சிட்டா நீங்க வ வலது வலது நாசியிலேருந்து இடது நாசிக்கு போயிடலாம், இடது நாசியிலேருந்து வலது நாசிக்கு போயிடலாம். இது எல்லாமே வந்து சித்தர் மகான்கள் தெரிஞ்சு செஞ்ச ஒரு விஷயம்.
அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் இது ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு கட்டிடுவாங்க. ஒன்னா வச்சு கட்டிட்டாங்கன்னா அவனுக்கு சந்திர நாடியும் ஓடலை, சூரிய நாடியும் ஓடலை, சுழுமுன நாடியும் ஓடலை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதனால அதை தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த கட்டவரல் ரெண்டுத்தையும் கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலை கட்டலை அப்படின்னா வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் உப்பி போயிடும் பாருங்க.
ம்.
அது உப்பி போனதுனால கால் ரெண்டும் விரிஞ்சிரும்.
ம்.
அப்புறம் திரும்ப சேர்க்க முடியாது, எரிக்கும் போதும் வைக்கும் போதும் சேர்க்க முடியாதுன்றதுக்காகவும் கட்டப்படுறது ஒரு கட்டப்படுற ஒரு விஷயம்தான். ஆனா ஆக்சுவலா நாடிக்காகத்தான் சித்தர் மகான்கள் கட்டியிருக்காங்க. இந்த நாடியோட சுவிட்சு எல்லாமே ஒவ்வொரு மனிதனுடைய கட் கட்டவரல்ல இருக்கு, கால் கட்டவரல்ல இருக்கு. நாடியோட சுவிட்சை மாத்துறது. இப்போ இந்த சைடு வந்துட்டு இருக்கா, அதை வந்து நாடியை வந்து அந்த கட்டவரலை இப்படி மடக்கி பிடிச்சோம்னா இந்த சைடு வர ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நேரம் பொறுத்து.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்திருக்கிறது இந்த சைடு வரணும்னா, காத்து வரணும்னா அந்த இன்னொரு நாடியை இன்னொரு கட்டை விரலை பிடிச்சி மடக்கினா வந்து நாடி மாறிடும். இந்த நாடியோட சுவிட்சு தான் அந்த ரெண்டு கட்டை விரலும் ஒவ்வொரு மனிதனுடைய கால் கட்டை விரலும்.
சரிங்க. அதுக்கப்புறமா அந்த இறந்து போனவரோட உடல் இருக்கு இல்லையா? சோ அத எரியூட்டவோ இல்ல புதைக்கவோ தான் போறாங்க.
ஆமா ஆமா.
சோ அதுக்கு முன்னாடி ஏன் வந்து கண் கட்டாயமா குளிப்பாட்டணும், அப்புறம் நெத்தியில வந்து ஒரு க- நாணயம் வைக்கிறாங்க, அதெல்லாம் எதுக்காக?
ஆஹ் நெத்தியில நாணயம் வைக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் உயிரோடு இருக்கும்போது அவனுடைய எந்த சக்கரம் வேலை செய்தோ இல்லையோ உடம்புல அக்னேய சக்கரமான புருவமத்தி சக்கரம் எப்பயுமே வேலை செய்யும்.
ம். ம்.
அவன் செத்துட்டானா அது வேலை செய்யாது. மற்ற சக்கரங்கள்லாம் கூட லேட்டாக தான் வேலை செய்யும். ஒண்ணு வேலை செய்யும், ஒண்ணு வேலை செய்யாது, ஒண்ணு வேலை செய்யும், ஒண்ணு வேலை செய்யாது. ஆனா அக்னேய சக்கரம் வேலை செய்யலைன்னா அவன் செத்துருவான். இந்த புருவமத்தி வேலை செய்யல ஒருத்தனுக்கு அவன் செத்து போயிடுவான்.
ம்.
அவன் செத்தாதான் அந்த புருவமத்தி போயிடும். அந்த அவன் செத்துட்டான், புருவமத்தி அவனுக்கு வேலை செய்யல, அவனுடைய மூளையும் வேலை செய்யல அப்படின்னு சொல்லிதான் அந்த காசை வைக்கிறாங்க.
ம்.
அந்த காசை வைக்கிறதுக்கு காரணமே, புருவ மத்தியில வைக்கிறதுக்கு காரணமே, இது வந்து இந்த இந்த உடல் வந்து செல்லா காசா மாறிடுச்சு, உடலை விட்டு உயிர் போயிருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த செல்லா காசை அந்த காசை புருவ மத்தியில வைக்கிறாங்க. புருவ மத்தியில வைக்கிறதுக்கு காரணமே அவனுடைய அக்னிய சக்கரம் வந்து வெளியில போயிடுச்சு, அவனுடைய மூளையும் வேலை செய்யாது, பீனியல் கிளாண்டும் வேலை செய்யாது, எதுவுமே வேலை செய்யாதுன்னு தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த புருவ மத்தியில அந்த ஒரு ரூபாய் காயினை வைக்கிறாங்க.
ம்.
இதுக்காகத்தான் அதை வைக்கிறாங்க. அதே மாதிரி குளிப்பாட்டுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளை சுத்தி ஒரு அணுக்கூட்டு இருக்கும். நம்ம இப்பயும் அணுக்கூட்டு இருக்கும்.
ம்.
இப்ப இருக்கிற அணுக்கூட்டு ஒண்ணு வந்து பாசிட்டிவா வேலை செய்யும், ஒண்ணு வந்து நெகட்டிவா வேலை செய்யும். இதுதான். ஆனா நோய் அணுவா அது மாறாது.
ம்.
நம்ம உடம்புல அந்த சூடு தன்மை இருக்கு பாருங்க, அந்த சூடு தன்மையில அந்த அணுக்கூட்டு வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்ப இருக்கிற நம்மளை சுத்தி இருக்கிற அணுக்கூட்டு வந்து காத்தால அமைக்கப்பட்டது. அந்த காத்தால அமைக்கப்பட்ட அணு அணுக்கூட்டு வந்து நம்மளை செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய உடல் சூடுனால அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம உடல் சூடு வந்து இறந்ததுக்கு அப்புறம் போயிடும்.
ம்.
போனதுக்கு அப்புறம் அந்த அணுக்கூட்டு எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு ஒரு பாக்டீரியாவை கிரியேட் பண்ணும். அந்த பாக்டீரியா எல்லாமே தண்ணி பட்டவொன்னே அழிஞ்சிடும்.
அதனால அந்த பாக்டீரியா நம்மளை அழிக்கக்கூடாதுன்றதுனாலதான் அந்த செத்து போன அந்த உடம்ப தண்ணி ஊத்துறாங்க மேல.
ம்.
தண்ணி ஊத்துனோன்னா அந்த பாக்டீரியா எல்லாம் அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்ம நம்ம சாவுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம இல்லை ஏன் குளிக்க சொல்றாங்கன்னா அந்த அணுக்களின் கூட்டோடைய அந்த பாக்டீரியா நம்மளை தாக்கியிருக்கும் அப்படின்றதுனாலதான் குளிக்க சொல்றாங்க. குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள வான்னு சொல்றது காரணமும் அதுதான்.
ம்.
இது ரெண்டுத்துக்குரிய காரணமும் அதுதான் விஷயம். தண்ணி ஊத்தும் போது அந்த பாக்டீரியாலாம் அழிஞ்சிடும். அதனாலதான் அந்த தண்ணியை ஊத்தி அந்த உடம்பை வந்து குளிப்பாட்டி கொண்டு போறாங்க.
சரிங்க. அதே மாதிரி அந்த இறக்குற தருவாயில அவங்களுக்கு முன்னாடி இறந்து போனவங்க எல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையா?
இல்ல, முன்னாடி இறந்து போனவங்களாம் தெரிவாங்க. ஏன்னா வந்து குலதெய்வம் இல்லாம அந்த உடலுக்கு இறப்பு கிடையாது.
ம்.
என்ன, குலதெய்வம் மூலியமா தான் ஒருத்தன் பிறக்கப்படுறான், அந்த உடல் எடுக்கப்படுறான். அந்த குலதெய்வத்தை தெரியணும். குலதெய்வம் அப்படின்றது நமக்கு முன்னாடி இறந்து போனவங்க தான் குலதெய்வம் நமக்கு.
ம்.
அதனால கண்டிப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி நம்ம குலத்துல இறந்து போனவங்கள நம்ம பார்க்க முடியும். அது தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், நம்ம தாத்தாவா இருக்கலாம், நம்ம குலதெய்வமா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நமக்கு முன்னாடி இறந்து போனா நம்ம மகனா கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா எல்லாமே ஒரு குலதெய்வத்தின் மூலியமா தான் க க வருஷப்பட்டு தான் நம்மளுடைய உடல் வருது. அந்த உடல் இறக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த உடல் நம்ம குல குல நம்மளுடைய குடும்பத்துல இறந்து போன மூதாதையர்களை கண்டிப்பா கண்ணுல காட்டும், நம்ம பார்க்கலாம். அது பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இறந்துருவோம் அப்படின்றது நமக்கு நல்லபடியா தெரிஞ்சிடும்.
சரிங்க. அதே போல அந்த இறந்த உடல் பக்கத்துல அடக்கம் பண்ற வரைக்கும் யாராவது ஒருத்தர் இ- இரவு பொழுதா இருந்தா முழிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தராவது முழிச்சிருந்து பாத்துக்கோங்க, தூங்கிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சோ அது எதனால பண்றாங்க?
அது ஒண்ணும் இல்லைம்மா. அது வந்து முழிச்சிட்டு இருக்கிறதுக்கும் ஒண்ணு, முழிச்சிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா வந்து இறந்து போன ஒரு வீட்டுல வந்து எப்பயுமே ஒரு முழிச்ச முழிச்ச விஷயமா தான் எப்பயுமே இருப்பாங்க.
ம்.
யாருமே எல்லாருமே தூங்கிட மாட்டாங்க, எல்லாரும் தூங்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இறந்து போன அந்த உடல் வந்து அங்க கிடக்குது. அதை நோக்கி கண்டிப்பா குலதெய்வங்கள் எல்லாம் வரும். அந்த குலதெய்வங்கள்லாம் வரும்போது வர்றதுக்காகத்தான் நம்ம எல்லாருமே காமாட்சி அம்மன் விளக்குன்னு ஒண்ணு ஏத்துவோம் தலையில.
ம். ம். ஆமா.
தலைமாட்டுல விளக்கு வைக்கிறதுக்கு காரணமே இந்த குலதெய்வங்கள் வர்றதுக்காகத்தான் விளக்கு வைக்கிறோம்.
ம்.
அந்த குலதெய்வங்கள் வந்து இந்த உடலை எடுத்துட்டு போகணும், இதே அமைப்புல மறுபிறப்புல ஒரு உடல் வரணும் இந்த குடும்பத்துக்குன்றதுக்காகத்தான் அந்த விளக்கு ஏத்தி வைக்கிறோம். அதே மாதிரி அந்த குலதெய்வம் வந்து போறதுக்காகத்தான் யாரா ஒருத்தர் விழிப்போடையே இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது பார்த்துக்கிட்டே இருந்தாதான் அது தெரியும். ஏன்னா உயிர் உள்ளது, அதன் மூலியமா தான் இந்த உடல் இறந்திருக்கு, இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இறந்திருக்காங்க அப்படின்னு தெரியறதுக்காக அந்த உயிர் சார்ந்த அந்த ஒருத்தர் விழிச்சுட்டே இருக்கும்போதுதான் அவங்கள சுத்தியும் அந்த குலதெய்வம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த குலதெய்வம் தான் இந்த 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 உடல் கட்டையும் எடுத்துட்டு போறது. ஏன்னா இதே மாதிரி இன்னொரு மறுபிறப்புல ஒரு உடல் கொடுக்கணும்ல, அதனாலதான் விஷயம்.
ம்.
எப்பயுமே ஒரு சில ஒரு சில குடும்பத்துல சொல்லுவாங்க, எப்பா நாங்க உங்க தாத்தாக்கு முந்தின தாத்தாக்கு கேன்சர் இருந்ததுப்பா, அதே மாதிரி ஒரு புள்ள பிறந்துட்டான்ப்பா, இந்த புள்ளைக்கும் கேன்சர் வந்துச்சுப்பா அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த உடலுடைய பாதிப்புலதான் இந்த உடல் எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் விஷயம். எல்லாருக்குமே இருக்கும் பாருங்களேன். ஒரு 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 சில குடும்பத்துல மட்டும் ஹேண்டிகேப்ட் பிறப்பான், ஒரு சில குடும்பத்துல பிறக்க மாட்டான்.
ம்.
ஏன் ஹேண்டிகேப்ட் பிறக்கிறான் ஒரு சில குடும்பத்துல, ஒரு சில குடும்பத்துல ஏன் பிறக்க மாட்டான் அப்படின்னு பார்த்தா மூதாதையர் ஹேண்டிகேப்டா பிறந்திருப்பான்,
ம்.
அவன் திரும்ப பிறப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த ஹேண்டிகேப்டட் உடல் தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால அவன் உடல் கட்டு எடுக்கும் போது இங்க நான் ஹேண்டிகேப்டா தான் பிறப்பேன்னு சொல்லி பிறப்பான். இந்த மாதிரி வந்து நடக்கும். இது நடக்கிறதுக்கு எல்லாமே காரணம் அந்த குலத்தை சார்ந்த மூதாதையர்களோட மரணம் தான். அந்த உடல் கொடுக்கறது எல்லாமே மூதாதையர்கள் தான்.
ம்.
மூதாதையர்கள் எல்லாமே நம்மளுடைய குலதெய்வம். குலதெய்வத்தின் மூலியமா தான் உடல் கொடுக்கப்படுது. உயிர் வந்து தேவர்கள் மூலியமா கொடுக்கப்படுது. அதனால உயிரை நீங்க மேல்நிலை அடைய வச்சுட்டீங்கன்னா அந்த உயிர் பிறக்காது, இந்த உடலுக்குள்ள வந்து உட்காராது. இந்த உடல் இருக்கு, இந்த உடல் மாதிரியே இன்னொரு இன்னொரு ஜென்மத்துக்கும் நான் இந்த உடல் வந்து உட்காரணும்னா என் உயிரை இந்த உடல்லயே நான் ஏத்திட்டேன்னா, மேல் நோக்கி ஏத்திட்டேன்னா என்னுடைய காலகட்டம் வேற, இந்த உயிர் உடலுடைய காலகட்டம் வேற. அப்போ உடல் வே உடல் நூறு வருஷம், ஒரு இருநூறு வருஷம், முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப பிறக்கணும். ஆனா உயிரை மேல் நோக்கி எழுப்பிட்டேன்னா நான் பிறக்க மாட்டேன்.
ம்.
என்னுடைய உயிர் அந்த உடல்ல வந்து உட்காராது. அந்த அந்த உயிரை தான் மேல் நோக்கி எழுப்பணுமே தவிர உடலை மேல் நோக்கி எழுப்பவே முடியாது. உடலை மேன்மைப்படுத்தவே முடியாது. உடல் எடுத்தா கண்டிப்பா மரணம் நிச்சயம். உடலுக்கு மரணம் நிச்சயம். ஆனா உயிருக்கு மரணம் கிடையாது. உயிருக்கு வலியும் கிடையாது. ஆனா உடலுக்கு வலி உண்டு. நம்ம இங்க அடிச்சிட்டோம் அப்படின்றதுக்காக கண்டிப்பா நம்மளுடைய உயிர் அழாது.
ம்.
நம்மளுடைய உடலோட வலியில மட்டும்தான் நம்ம அழுவோம். ஆனா உயிருக்கு வலியே கிடையாது, உயிருக்கு பசியே கிடையாது. அதனால உயிரை மேல்நிலை அடைய வச்சுட்டா நம்ம மறுபிறப்பை அறுத்துடலாம். ஆனா உடலால மறுபிறப்பை அறுக்கவே முடியாது. உடல் கண்டிப்பா மறுபடியும் பிறக்க செய்யும். அதே உடல் வாகுல ஒருத்தன் பிறப்பான். என் தாத்தா மாதிரியே இவன் இருக்கான் அப்படின்னு எத்தனையோ பேரன்களை சொல்ல நம்ம கேட்டிருக்கோம்.
ஆமா.
என் பாட்டி மாதிரியே இவன் இருக்கா அப்படின்னு எத்தனையோ பேர குழந்தைகளை சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். ஏன் கேட்டிருக்கோம்னா அந்த மாதிரி பிறந்திருக்கானா அதே உடல் வாகுல பிறந்திருக்கான்னு அர்த்தம்.
ம்.
அதான் உண்மை. என் தாத்தா மாதிரியே இவன் பண்றான், தாத்தா மாதிரியே இவன் செயல் செய்யறான், என் தாத்தா மாதிரியே இவன் டாக்டர் ஆயிடுவான், என் தாத்தா மாதிரியே இவன் படிச்சு பெரிய ஆள் ஆயிடுவான். அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ம்.
அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா அதெல்லாம் வாசியில பதியப்பட்டது.
ம்.
படிப்பு, அதுக்கப்புறம் அந்த அவனுடைய ஹேபிட்டு, அவனுடைய செயல்திறமை, இது எல்லாமே வாசியில பதியப்பட்டது. வாசியில பதியப்பட்டது எப்பயுமே வந்து பின்தொடராது. ஆனா உடல்ல பதியப்பட்டது எல்லாமே பின்தொடரும்.
ம்.
இதுதான் உண்மையான விஷயம். அதை வச்சுதான் வந்து மறுபிறப்பு எல்லாமே நடக்கிறது, இதை வச்சுதான்.
சரிங்க. அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறமா அந்த பதினாறாவது நாள் கர்மாதி அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுவாங்க.
ம் ம்
சோ அது எதுக்காக பண்றாங்க?
பதினாறாவது நாள் க கருமாதி அப்படின்றது ஏன் பண்றாங்க அப்படின்னா, இந்த உடலான இந்த உயிர் உடலை விட்டு அந்த உயிர் வெளியில போகுதுல, அந்த வெளியில போன அந்த உயிர் வந்து தேவர்கள் அந்த உயிர் கொடுத்தான் பாருங்க தேவர்கள், அவனை போய் சேர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் அந்த உயிர்.
ம். ம்.
அந்த பதினஞ்சு நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த உயிர் போய் அங்க சேர்ந்துரும். அந்த உயிருடைய பிறப்பு கணக்கு கிணக்கு எல்லாம் பார்ப்பான் அந்த தேவர்கள், எப்ப அது பிறக்கணும் அப்படின்றது. இது எல்லாமே அறிவியலா நடக்கிறது. இது எல்லாமே அறிவியலா நடக்கிறது. உயிர் கொடுக்குறவன் தேவர்கள், ஏழாம் அறிவு படைச்சவன். ஆனா உடல் கொடுக்குறவன் ஆறறிவு படைச்சவன். ஆறறிவு படைச்ச மனுஷன்தான் உடல் கொடுக்குறான். ஆனா உயிர் வந்து அந்த உடலுக்கு உயிர் கொடுக்குறவன் ஏழாம் அறிவு படைச்சவன். அப்ப ஏழாம் அறிவு படைச்சவனை நோக்கி அது பயணிக்கிற நா காலகட்டம் இருக்கு பாருங்க, அதுதான் இந்த பதினஞ்சு நாள்.
ம்.
அதுக்கு அது அந்த காலகட்டத்துல அது போய் தேவரை சேர்ந்துருச்சு அப்படின்றதுனாலதான் இங்க பதினஞ்சு நாள் கும்பிட்டு பதினஞ்சு நாள்ல நம்ம ஓகே நல்லபடியா ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சு அதானே சொல்லுவாங்க. பதினஞ்சு நாள்ல அந்த ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சு மறுபிறப்பை நோக்கி பயணிக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிருக்காகத்தான் இந்த பதினஞ்சு நாள் கும்பிடு. பதினஞ்சு நாள் கும்பிடுறதெல்லாம் உடலுக்காக கிடையாது. உடலுக்காக கிடையவே கிடையாது.
ம்.
உடல்ன்றது அன்னைக்கே நடந்துரும், அன்னைக்கே முடிஞ்சிரும், அன்னைக்கே வந்து குலதெய்வத்தோடைய கைக்கு போயிரும், எல்லாமே உடல் எல்லாம் போயிரும். ஆனா உயிர் மட்டும் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் தேவர்களை போயிடுச்சு.
இப்ப நீங்க சொன்ன இந்த நிலைகள் எல்லாம் அடைஞ்சவங்க யாராவது இருக்காங்களா?
ஓகேங்களா?
இல்ல அதிகபட்சம் எந்த அளவுக்கு அவங்களால முடியும்?
நானே ஓரங்குல சுவாசத்தோட நிலையில தான் இருக்கேன். நான் வந்து மூக்குல சுவாசம் இழுக்கிறவன் கிடையாது.
ம்.
இப்போ வந்து எனக்கு ஓடுறது தேவர்களான சந்திர நாடி தான் ஓடுது. சந்திர நாடி தான் ஒரு மாசம் ஓடும். இப்பதான் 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 மாசம் பிறந்திருக்கு.
ம்.
சித்திரை முடிஞ்சு வை வைகாசி இப்பதான் பிறந்திருக்கு.
வைகாசி.
அப்போ வைகாசியில தேவர்களுக்கு சந்திர நாடி தான் ஓடும். இப்ப நான் ஓரங்குல சுவாசமா இருக்கிறனால எனக்கு சந்திர நாடி மட்டும் ஒரு மாசத்துக்கு ஓடும்.
ம்.
போன மாசம் சித்திரை ஃபுல்லா சூரிய நாடி ஓடிச்சு, இப்போ சந்திர நாடி ஓடும்.
ம்.
இப்படி நான் வந்து வாசியோக பயிற்சி பண்ணி ஓரங்குல சுவாசமா இருக்கிறனாலதான் இதை சொல்ல முடியுது. இந்த அனுபவத்தை நான் அடைஞ்சனாலதான் சொல்ல முடியுது. நான் எதுவும் சித்தர் மகான்களோட புத்தகத்தை படிச்சு நான் சொல்லல, என்னுடைய வாசியோக பயிற்சியின் மூலமான அனுபவத்தை மட்டும்தான் நான் பகிர்ந்துக்கிறேன், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் படிச்சு நான் அதை அனுபவிச்சு அதுல பயிற்சி பண்ணி இப்போ வரைக்கும் வாசியோக பயிற்சியில ஓரங்குல சுவாசத்துலதான் நான் இருக்கேன். அந்த ஓரங்குல சுவாசத்துல இருக்கிறனாலதான் என்னால இது இவ்வளோ டீட்டெயிலா சொல்ல முடியுது. ஓரங்குல சுவாசத்துல இல்லைன்னா கண்டிப்பா டீட்டெயிலா சொல்லவே முடியாது.
இதுதான் உண்மையான விஷயம்.
ஸோ உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.